Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமரின் போர்க்கால மந்திரி சபையின் முக்கிய கட்சி ஆதரவை விலத்தி வெளியேறியது. இஸ்ரேலிய பிரதமர் பணைய கைதிகள் விவகாரத்தில் சரியான பேச்சுவார்த்தையை முன்னெடுத்து விவகாரத்தை முன்னோக்கி நகர்த்தி கடும்போக்கு பைனாட்டிசவாதிகளுடன் உறவு வைக்காமல் சரியான தளத்தில் செல்ல வேண்டும் என்று கூறிய பெனி ஹென்ஸ் தன்னுடைய ஆதரவை விலத்தி கொண்டார். நேற்று முன்தினம் இஸ்ரேலிய பிரதமர் கூறுகின்ற பொழுது இவர் தன்னுடைய ஆதரவை விலத்தவில்லை என்றும் ஜூன் மாதம் எட்டாம் திகதியில் இருந்து ஆதரவு விலத்தப்படும் என்று அறிவித்த அவர் பணைய கைதிகளில் நான்கு பேரை மீட்டதன் பின்னதாக தமக்கான ஆதரவை தொடர்ந்தும் தருவார் என்று இஸ்ரேலிய பிரதமர் கூறியிருந்தார். நேற்று அவர் கூறியது காற்றோடு கரைந்து போக இன்று ஆதரவை விலத்தி இருக்கின்றார். இந்த ஆதரவு விலத்தலினால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு தேர்தலை உடன் நடத்த வேண்டிய தேவை வராது. ஏனென்றால் இவருடைய ஆதரவு விலத்தப்பட்டதனால் இஸ்ரேலிய பிரதமரனுடைய ஆட்சி கவிழ்ந்துவிட மாட்டாது என்று முன்னர் செய்திகள். காரணம், இவர் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர். போர் நடைபெறுகின்ற காரணத்தினால் ஆதரவளித்த எதிர்க்கட்சிகளின் வரிசையிலே இஸ்ரேலிய அரசுடன் இணைந்து போர்க்கால மந்திரி சபையில் இடம்பெற்றிருந்தவர். இப்பொழுது இவர் விலகி செல்வதானது ஒரு செய்தியை மட்டும் கூறுகின்றது. இஸ்ரேலிய கேபினட்டிற்கு உள்ளே பலத்த விரிசல் ஏற்பட்டிருக்கின்றது, எங்கோ தவறுகள் ஏற்பட்டிருக்கின்றது. காரணம், நான்கு பணைய கைதிகளை மீட்டு இருநூற்றி பத்து பேருக்கு மேல் பாலஸ்தீனர்களை கொன்று இந்த மீட்பு நாடகம் நடத்தப்பட்டாலும் அதே மீட்பு நாடகத்தில் மூன்று இஸ்ரேலிய பணைய கைதிகளும் மரணமடைந்திருக்கின்றார்கள் என்று இப்பொழுது ஹமாஸ் அறிவித்திருக்கின்றது. மரணமடைந்தவர்களில் ஒருவர் அமெரிக்கர் என்றும் தெரிவித்திருக்கின்றது. எனவே நான்கு பேரை மீட்டால் மூன்று பேரை இழக்க வேண்டிய நிலையில் இந்த மீட்பு பணி இருக்கின்றது. இவர்கள் உண்மையான மீட்பு பணியில் தான் மரணமடைந்தார்களா, இல்லை மீட்டதன் பின்னர் ஹமாஸினால் கொல்லப்பட்டார்களா என்பதை பிரித்தறிவது கடினமாக இருக்கின்றது. ஹமாஸினுடைய அல் குவாசிம் படை பிரிவுதான் மூன்று பணைய கைதிகள் மரணித்திருப்பதாக கூறியிருக்கின்றது. இந்த நிலையில் தான் பெனி ஹென்ஸினுடைய இந்த விலத்தல் வந்திருக்கின்றது. எனவே இஸ்ரேலுக்கு உள்ளே வெளியில் தெரியாவிட்டாலும் அவர்களுடைய ஆட்சிக்குள்ளே பலத்த சூறாவளி ஒன்று வீசிக் கொண்டிருப்பது மட்டும் தெளிவாக தெரிகின்றது. இப்படி இருக்க ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் வடகொரியாவிற்கு அடுத்த வாரமளவில் பயணம் செய்ய இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சரியான திகதி போடப்படவில்லை, ஆனால் புறப்படுகின்றார். கடந்த செப்டம்பர் மாதம் வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன் ரஷ்யாவிற்கு வந்திருந்தார். அதன் முன்னதாக இரண்டாயிரத்தில் ரஷ்ய அதிபர் புட்டின் சென்றிருந்தார் வடகொரியா. ரஷ்ய அதிபர் புட்டின் இப்போதைய வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன்னினுடைய தந்தையார் காலம் சென்ற கிம் ஜோங் இல்லுடன் நெருங்கிய தொடர்புடையவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்ற மாதமே கூறியிருந்தது ரஷ்யா வடகொரியாவுடன் தாங்கள் சகல தளங்களிலும் சேர்ந்து இயங்க போவதாக தெரிவித்திருந்தது. எனவே வடகொரியா மீது ஐக்கிய நாடுகள் சபை விதித்த எந்த தடையையும் ரஷ்யா ஏற்கப் போவதில்லை என்பது தெளிவாகி இருக்கின்றது. வடகொரியாவினுடைய ஆயுதங்கள், வெடிமருந்துகள் எல்லாம் இப்பொழுது ரஷ்யாவினுடைய போர்க்களம் வந்து கொண்டிருக்கின்றன. மில்லியன் கணக்கிலான ஏவுகணைகளையும் கிரனைட்டுகளையும் வடகொரியா ரஷ்யாவிற்கு ஏற்றுமதி செய்திருக்கின்றது. வடகொரியாவில் இருபத்தி நான்கு மணி நேரங்களும் இந்த ஆயுத உற்பத்தி தொழிற்சாலைகள் ரஷ்யாவை போலவே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறு இருக்க வடகொரியா தென்கொரியா நோக்கி கழிவுப் பொருட்களை உள்ளடக்கிய பலூன்களை தொடர்ந்தும் அனுப்பி கொண்டிருக்கின்றது. முன்னூற்றி பத்து புதிய கழிவுப் பொருட்கள் அடங்கிய பலூன்கள் தென்கொரியாவில் வந்து விழுந்திருக்கின்றன. இவற்றில் கழிவு கடதாசிகள், கழிவு பிளாஸ்டிக்கள் இருக்கின்றன. இதன் முன்னதாக மிருகங்களினுடைய மலம் அனுப்பப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இப்படி வடகொரியாவிற்கும் தென்கொரியாவிற்கும் இடையே அணுகுண்டு போர், ஏவுகணை போர் நடப்பதை விடுத்து இப்பொழுது பலூன் போரில் இருவரும் இறங்கியிருக்கின்றார்கள். இந்தியாவில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது தடவையும் இந்திய பிரதமராக அறிவிக்கப்பட்டதன் பின்னதாக எழுபத்தி ஒரு பேரை கொண்ட மந்திரி சபை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் நரேந்திர மோடி அவர்கள் மத்திய பணியாளர் அணுசக்தி விண்வெளி அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்றார். மற்ற முன்னணி மந்திரிகள் எல்லாம் அதே பதவிகளில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு அமைச்சராகவும், அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராகவும், நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதித்துறை அமைச்சராகவும், சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் தெரிந்த முகங்களே இடம்பெற்றிருக்கின்றார்கள். ஜே பி நட்டா சுகாதாரத்துறைக்கும், எச் டி குமாரசாமி கனரக தொழிலுக்கும் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த எழுபத்தி ஒரு மந்திரிகளில் கேபினெட் தர மந்திரிகள் முப்பது பேர், ராஜாங்க மந்திரிகள் தனி பொறுப்பு ஐந்து பேர், மற்ற சாதாரண ராஜாங்க மந்திரிகள் முப்பத்தி ஆறு பேராக எழுபத்தி ஒரு பேரை கொண்ட மந்திரி சபை இடம்பெற்றிருக்கின்றது. இதில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற முக்கிய பாஜக தலைவர்களும் இடம்பெறுவார்கள் என்று வெளியாகிய செய்தி தவறானதாக மாறியிருக்கின்றது. அத்தகைய தலைவர்களுக்கு முக்கிய பதவி வழங்கப்படவில்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.